மக்கள் எல்லாருக்குமே நல்ல செய்தி வரப்போகுது. இப்ப அமைச்சரவை கூட்டத்துல முக்கியமான முடிவு எடுக்க போறாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக சட்டசபையில துறை ரீதியிலான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம துறை ரீதியா பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருது. இந்த நிலையில இன்று மாலை அமைச்சரவை கூட்டம் நடக்க இருக்கு. முதலமைச்சர் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்துல தொழில் சார்ந்த சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போறாங்களாம். கடந்த மார்ச் பதினாலாம் தேதி தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதுல ஏராளமான புதிய திட்டங்களும் நிதி ஒதுக்கீடுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில இன்னைக்கு வந்து துறை ரீதியான விவாதமெல்லாம் நடைபெறும்னு எதிர்பார்ப்பு இருக்கு. தினமும் ஒவ்வொரு அறிவிப்பும் திட்டமும் வந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இப்ப பதில்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆறு மணிக்கு இந்த கூட்டம் நடக்க இருக்கு. முதலமைச்சர் அவரு கலந்துக்க இருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம், புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்புதல், திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவது, இதெல்லாம் முக்கியமான முடிவுகளா இருக்கும்னு தெரிய வந்திருக்கு. புதிதா தொடங்கப்பட்ட தொழில்கள் மற்றும் தொழிற்சாலை விரிவாக்கம் குறித்தும் இந்த கூட்டத்துல ஆலோசனை நடைபெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமைச்சரோட சர்ச்சை பேச்சு காரணமா அவரோட பதவியை பறிக்க எதிர்கட்சியெல்லாம் வலியுறுத்தி வர நிலையில இதெல்லாம் பத்தியும் விவாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. இன்னைக்கு நடக்க இருக்க அமைச்சரவை கூட்டம் மிகுந்த கவனம் பெற்றிருக்கு. நிறைய முக்கியமான முடிவுகளை எடுக்க இருக்காங்க. இந்த முடிவுகள் சிலது ரொம்பவே நல்லதாவும் இருக்கு, சிலது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனா உறுதியா என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அமைச்சரவை கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க. இன்னும் இது போல நிறைய அரசியல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.